Hi friends, welcome and welcome back to the Internet Cafe YouTube channel. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, பிஎம் கிசானை பற்றின ஒரு முக்கியமான ஒரு நோட்டிஃபிகேஷன் தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதாவது எல்லா விவசாயிகளுக்குமே யாரெல்லாம் பிஎம் கிசானில் வந்து எலிஜிபிளாக இருக்கீங்களோ அவங்க எல்லாருக்குமே பதிமூணாவது தவணையாக வந்து பார்த்தீங்கன்னா டேட் வந்து அனௌன்ஸ்மெண்ட் பண்ணியிருக்காங்க. அதாவது பிப்ரவரி இருபத்தி ஏழாம் தேதி உங்களுக்கு அமௌண்ட் வந்து ஸ்டார்ட் ஆகும் அப்படிங்கிறது, உங்களுக்கு வந்து கிரெடிட் ஆகும் அப்படிங்கிறது சொல்லியிருக்காங்க. இது ஒவ்வொரு மாவட்டத்துக்கும் அப்படியே வந்து பார்த்தீங்கன்னா கண்டினியூஸ் ஆகிட்டு ஆகிட்டே இருக்கும் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. இந்த அப்டேட்டில் உங்களுடைய பெனிஃபிஷரி லிஸ்ட்டில் வந்து உங்கள் பேர் இருந்தால் மட்டும்தான் இந்த அமௌண்ட் வந்து உங்களுக்கு வந்து அமௌண்ட் வந்து பேங்க் அக்கௌண்ட்டுக்கு வந்து ஏறும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. இதை பார்த்தா இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். எப்படி வந்து உங்கள் பேர் வந்து பெனிஃபிஷரி லிஸ்ட்டில் வந்து இருக்கா இல்லையா அப்படிங்கிறது செக் பண்ணுறது ஆன்லைனில் உங்கள் மொபைல் ஃபோன் மூலியமாக செக் பண்ணிக்கலாம். அது எப்படி பண்ணுறது அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். நீங்கள் எலிஜிபிளாக இருக்கீங்களா இல்லையா அப்படிங்கிறது எப்படி வந்து செக் பண்ணுறது அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக அப் டு எண்ட் வரைக்கும் பாருங்கள். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இப்போ தான் நம்ம சேனல் நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா இந்த வீடியோக்கு கீழே இருக்கக்கூடிய சப்ஸ்கிரைப் பட்டனையும் பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆளுங்கிறத எனபிள் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம சேனல் வந்து போஸ்ட் பண்ணக்கூடிய ஒவ்வொரு லேட்டஸ்ட் ஜாப் ஆப்பர்ச்சுனிட்டிஸ் எல்லாமே நீங்கள் மிஸ் பண்ணாமல் தெரிஞ்சுக்க முடியும். அது மட்டும் இல்லாமல் இ சேவை மையத்துலேருந்து வந்திருக்கக்கூடிய ஜாப் நோட்டிஃபிகேஷனாக இருக்கட்டும், இந்த சென்ட்ரல் கவர்மெண்ட் ஸ்டேட் கவர்மெண்ட் வந்திருக்கக்கூடிய ஸ்கீம்ஸாக இருக்கட்டும், எல்லாமே வந்து நம்ம சேனல் வந்து பார்த்தீங்கன்னா ஷேர் பண்ணிட்டு இருக்கிறோம். உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இது உங்களுக்கு வந்து ரெகுலராக உங்கள் மொபைல் ஃபோனை நீங்கள் மிஸ் பண்ணாமல் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்ம சேனல் வந்து பார்த்தீங்கன்னா மறக்காமல் ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க, சப்போர்ட் பண்ணுங்கள். அதே மாதிரி நீங்கள் இந்த ஸ்க்ரீனில் பார்த்துட்டு இருக்கக்கூடிய சர்வீசஸ் எல்லாமே உங்களுக்கு வந்து தேவைப்படுது அப்படின்னா எங்களை டேரெக்டாக நீங்கள் கான்டாக்ட் பண்ணிக்கலாம். உங்களுக்கு என்ன சர்வீஸ் வந்து தேவைப்படுதோ அப்படின்னா நீங்கள் கீழே போயிட்டு லிங்க் கொடுத்துருங்க, அங்கே போயிட்டு நீங்கள் டேரெக்டாக அப்ளை பண்ணிக்கிற முடியும். நீங்கள் அப்ளை பண்ண உடனே உங்கள் மொபைல் உங்கள் மொபைல் நம்பர் வந்து எங்களுக்கு கிடச்சிடும். நாங்களே உங்களுக்கு மேனுவலாக வா வாண்டடாக உங்களுக்கு வந்து கால் பண்ணி என்னென்ன சர்வீஸ் உங்களுக்கு தேவைப்படுது அப்படிங்கிறது எல்லாமே உங்களுக்கு வந்து நாங்கள் பண்ணி கொடுத்துட்ருக்கோம். ரொம்ப கம்மியான ப்ரைஸில் நீங்கள் நேரடியாக போயிட்டு இ சேவை மையத்துக்கோ தாலுகா ஆஃபீஸ்க்கோ போயிட்டு அலையணுங்கிற அவசியம் கிடையாது. எல்லா இதில் இருக்கக்கூடிய எல்லா ஸ்கீம்ஸ் எல்லா ஸ்கீமுக்கும் சரி, எல்லா ஆன்லைன் சர்வீஸ் எல்லாமே உங்களுக்கு வீட்டில் இருந்துக்கிட்டே நீங்கள் வந்து பண்ணி நாங்கள் பண்ணி கொடுத்துட்ருக்கோம். நீங்கள் எல்லா இன்ஃபர்மேஷனுமே நீங்கள் வாட்ஸ்அப்பில் ஷேர் பண்ணிட்டீங்கனாலே போதும், நாங்கள் உங்களுக்கு எல்லா அப்டேட்டுமே பண்ணி கொடுத்துருவோம். அதில் கவர்மெண்ட் சைட்லேருந்து அவங்க அப்ரூவல் ஆகி கொடுத்து ஸ்டேட்டஸ் எல்லாமே செக் பண்ணி உங்களுக்கு அப்ரூவல் ஆகிற வரைக்கும் உங்களுக்கு கைடன்ஸ் எல்லாமே நாங்கள் உங்களுக்கு வந்து பண்ணி கொடுத்துட்ருக்கோம். உங்களுக்கு தேவைப்படுது அப்படின்னா மறக்காமல் வீடியோ கீழே லிங்க் கொடுத்துருக்கேன், அங்கே போயிட்டு நீங்கள் வந்து நம்மளுடைய போர்ட்டலில் W W dot internet cafe Tamil dot com அப்படிங்கிற போர்ட்டல் நீங்கள் டேரெக்டாகவே வந்து பார்த்தீங்கன்னா அப்ரோச் பண்ணிக்கலாம். சரி வாங்க இப்போ டேரெக்டாக வீடியோக்குள்ளே போகலாம். ஓகே, இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற இந்த ஒரு விஷயம் வந்து பிஎம் கிசான், அதாவது பிரதான் மந்திரி கி கிசான் சம்மன் நிதின்னு சொல்கிறாங்க. இது வந்து ஒவ்வொரு விவசாயிகள், அதாவது சிறு குறு விவசாயம் பண்ணுற பண்ணுற ஒரு விவசாயியாக இருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு வருஷத்துக்கு ஆறாயிரம் ரூபான்னு சொல்லிட்டு உங்களுக்கு வந்து அமௌண்ட் வந்து உங்கள் பேங்க் அக்கௌண்ட்டுக்கு டேரெக்டாக வந்து கிரெடிட் வந்து பண்ணுறாங்க. அந்த ஒரு கிரெடிட் அமௌண்ட் வந்து பன்னெண்டு தவணை எல்லாருமே வந்து ப கொடுத்து முடிச்சிட்டாங்க. பதிமூணாவது தவணையை வந்து இந்த பிப்ரவரி ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு பிப்ரவரி இருபத்தி ஏழாம் தேதி வந்து ஸ்டார்ட் பண்ணுறதா வந்து சொல்லியிருக்காங்க. அவங்களுடைய ஸ்டேட்டில் பிரதான் மந்திரி வந்து ஸ்டார்ட் பண்ணுறாங்க. அதை வந்து ஒவ்வொரு டிஸ்ட்ரிக்குக்கும் ஒவ்வொரு ஸ்டேட்டுக்கும் அப்படியே வந்து அப்படியே கண்டினியூஸாக வந்துக்கிட்டே இருக்கும் அப்படிங்கிறத வந்து சொல்கிறாங்க. இருபத்தி ஏழாம் தேதியிலேருந்து ஸ்டார்ட் பண்ணி அப்படியே உங்களுக்கு வந்து இருபத்தெட்டு அப்புறம் மார்ச் ஒன்று ரெண்டாம் தேதி வந்து அமௌண்ட் வந்து உங்களுக்கு வர்றதுக்கு வந்து வாய்ப்பு இருக்குது. அந்த அமௌண்ட் உங்களுக்கு வந்து வரணும் அப்படின்னா பெனிஃபிஷரி லிஸ்ட்டில் வந்து உங்களுடைய பேர் வந்து இருக்கணும் அப்படிங்கிறத வந்து சொல்கிறாங்க. பெனிஃபிஷரி லிஸ்ட் வந்து நீங்கள் செக் பண்ணணும் அப்படின்னா பிரதான் மந்திரி, அதாவது இந்த பிஎம் கிசானோடைய அஃபீஷியல் வெப்சைட் வீடியோ கீழே லிங்க் கொடுத்துருக்கேன். அங்கே போய்ட்டு நீங்கள் வந்து கிளிக் பண்ணி உள்ளே வந்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி இன்டர்ஃபேஸ் வந்து வரும். நீங்கள் மொபைல் ஃபோன்லேயே கிளிக் பண்ணிக்கலாம். இந்த இடத்துல பெனிஃபிஷரி லிஸ்ட்னு சொல்லி ஒரு ஆப்ஷன் வந்து கொடுத்துருக்காங்க பாருங்க, இதை வந்து கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு உங்களுடைய ஸ்டேட் வந்து கேட்குறாங்க. நம்ம நம்மளோட ஸ்டேட் வந்து தமிழ்நாடு அப்படிங்கிறதுனால தமிழ்நாடு அப்படிங்கிறத வந்து செலக்ட் பண்ணிக்கிறேன். டிஸ்ட்ரிக் உங்களுடைய டிஸ்ட்ரிக் எதுவோ அந்த டிஸ்ட்ரிக் இந்த இடத்துல வந்து செலக்ட் பண்ணிக்கோங்க. நான் எக்ஸாம்பிளுக்கு ஒரு டிஸ்ட்ரிக் வந்து செலக்ட் பண்ணிக்கிறேன். உங்களுடைய டிஸ்ட்ரிக்ட்டில் வந்து நீங்கள் எந்த தாலுகா, எந்த சப் டிஸ்ட்ரிக்டாக அதை வந்து நீங்கள் இந்த இடத்துல வந்து கிளிக் பண்ணிக்கலாம். கிளிக் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் உங்களுடைய பிளாக் எதுவோ அதை வந்து கேட்குறாங்க. அந்த பிளாக்கை கரெக்டாக இந்த இடத்துல நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்துக்கலாம். கொடுத்து முடிச்சுட்டு உங்களுடைய வில்லேஜ் எதுவோ அந்த வில்லேஜ் இந்த இடத்துல நீங்கள் வந்து கொடுங்க. நான் வந்து ஜஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வில்லேஜ் நான் வந்து கொடுத்துக்கிறேன். கொடுத்து முடிச்சுட்டு கெட் ரிப்போர்ட் அப்படின்னு சொல்லி ஒரு ஆப்ஷன் வந்து கொடுத்துருக்காங்க. இதை வந்து கிளிக் பண்ணிங்கனாலே போதும். இந்த லிஸ்ட்டை வந்து உங்களுடைய வில்லேஜில், அதாவது உங்களுடைய கிராமங்கள்லாம் யார் எல்லாமே விவசாயியாக இருக்கிறாங்க, யார் எல்லாமே வந்து சொந்தமாக வந்து லேண்டு வச்சுருக்காங்களோ, விவசாய லேண்டு வந்து வச்சுருக்காங்களோ, அவங்க அவங்க வந்து ஒரு சிறு குறு விவசாயம் இருக்கலாம், இல்லை வந்து சின்ன வந்து ஒரே ஒரு விவசாயம் மட்டும் பண்ணிகிட்டு இருக்க மாதிரியான ஒரு விவசாயம் கூட இருக்கலாம். அப்படி இருக்கக்கூடியவங்களுக்கு வந்து அவங்க எல்லாமே அப்ளை பண்ணி வச்சுருப்பாங்க. அவங்க பேர் இந்த இடத்துல இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு வந்து அமௌண்ட் வந்து ஒவ்வொரு தவணைக்கும் வந்து அமௌண்ட் வந்து ஏறும். ரெண்டாயிரம் ரூபாய் வந்து பார்த்தீங்கன்னா டேரெக்டாக பேங்க் அக்கௌண்ட்டுக்கு வந்து கிரெடிட் ஆகிற மாதிரி வந்து அப்ளை பண்ணியிருக்காங்க. அதே இடத்துல உங்களுடைய பேர் வந்து இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக வந்து உங்களுடைய பேர் இருக்கும்போது இருக்கிற பட்சத்தில் உங்களுக்கு இந்த இருபத்தி ஏழாம் தேதி ஸ்டார்ட் பண்ணக்கூடிய இந்த பதிமூணாவது தவணை அமௌண்ட் உங்களுக்கு டேரெக்டாகவே வந்து உங்கள் பேங்க் அக்கௌண்ட்டு, நீங்கள் எந்த பேங்க் அக்கௌண்ட் வந்து லிங்க் பண்ணியிருக்கீங்களோ, அதாவது ஆதாரில் சீடிங் பண்ணப்பட்ட அந்த பேங்க் அக்கௌண்ட்டுக்கு தான் அமௌண்ட் வந்து கிரெடிட் பண்ணுவோம் அப்படிங்கிறத சொல்கிறாங்க. அதனால் அது வந்து கவனமாக வந்து செக் பண்ணி பார்த்துக்கிட்டு இகேஒய்சிலாம் பண்ணியிருக்கீங்களா இல்லையா அப்படிங்கிறத எல்லாமே செக் பண்ணி பார்த்துட்டு நீங்கள் வந்து ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ நான் மட்டும்தான் உங்களுக்கு அமௌண்ட் வந்து இதில் வந்து கொடுப்போம் அப்படிங்கிறது சொல்லியிருக்காங்க. ஸோ கண்டிப்பாக வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கலாம் எல்லாருக்குமே. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். இந்த வீடியோவை யாரெல்லாமே விவசாயியாக இருக்கிறாங்களோ, யாரெல்லாம் ஃபார்மராக இருக்காங்களோ அப்படிங்கிறவங்களுக்கு கண்டிப்பாக இந்த வீடியோ வந்து ஷேர் பண்ணி விடுங்க. நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணலாம். Thank you.